அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பயணமும் எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதையை அடிப்படையாக கொண்டது. ஒரு பயணம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது அந்த பயணம் செய்பவர் அல்ல, அந்த பாதை தான் தீர்மானிக்கிறது. இப்போ நாம் ஒரு ஊருக்கு போனோம் அப்படின்னா, காரில் போகிறோம் அப்படின்னா முதல்ல என்ன கேட்போம் அப்படின்னா, அங்கே இருக்கிற ரோடு எப்படி இருக்கும், அல்லது எது நல்ல ரோடு அப்படின்னு கேட்போம். எதில் போனால் சீக்கிரம் போக முடியும், எது குண்டும் குழி இல்லாத பாதை அப்படின்னு கேட்போம். அப்போ நம்முடைய அந்த இலக்கை விட நாம் அந்த வழியில் பயணம் செய்யக்கூடிய அந்த பாதை என்பது மிக முக்கியமானது. அது நம்முடைய சமுதாய வாழ்க்கைக்கும் நம்முடைய ஆன்மீக வா வாழ்க்கைக்கு இரண்டுக்குமே பொருந்தும். ஆன்மீக வாழ்க்கையில் இறைவனை அடையக்கூடிய பாதைகளை பற்றி நிறைய ஞானிகள் பேசியிருக்காங்க. புத்தர் தொடங்கி நவீன கால குருமார்கள் வரைக்கும் நிறைய பேர் அந்த பாதைகளை பற்றி விளக்கமாக பேசியிருக்காங்க. புத்தர் இந்த பாதையை பற்றி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நான்கு முக்கியமான பிரச்சனைகளை அந்த பாதையினுடைய தடைகளாக அவர் குறிப்பிடுறார். அந்த பாதையில் இருக்கக்கூடிய நான்கு மிக முக்கிய தடைகள் அப்படின்னு சொல்றார். அவை என்னென்ன அப்படின்னு கேட்கும்போது, அவர் அவருடைய கொள்கைப்படி கடவுள் என்பதே கிடையாது, விதி என்பது கிடையாது, எதுவுமே கிடையாது, சூன்யம்னு சொல்றார். அவர் எதுவுமே இல்லை, கடவுளை மறுக்கக்கூடிய புத்தர் என்ன சொல்றார் அப்படின்னா, துன்பம் இருக்கிறதுன்னு ஒத்துக்கிறார். கடவுளை இல்லை என்று மறுக்கக்கூடிய வலிமை உள்ள ஒரு மனிதரால துன்பம் இல்லை என்று ஒதுக்க முடியல, துன்பம் இருக்குங்கிறார். துன்பம் இருக்கிறது ஒன்று, அந்த துன்பத்திற்கான காரணம் என்ன? இரண்டு, அந்த துன்பத்தை போக்குவதற்கான அல்லது அந்த துன்பத்திற்கான முடிவு என்ன? மூன்று, அந்த முடிவு எப்படி அடைவது? நான்கு. இந்த நான்கு பாதைகளை எவர் அறிந்திருக்கிறாரோ அல்லது இந்த நான்கு கேள்விகளுக்கு எவர் பதில் அறி அறிந்திருக்கிறாரோ அவர் ஞானமடைந்தவர் புத்தர் சொல்றார். ஞானத்துக்கு அவர் கொடுக்கிற டெபினேஷன் துன்பம். துன்பம் என்றால் என்ன? நாம் எல்லாம் சொல்றோம் நம்ம வாழ்க்கையில துன்பமே இல்லை, என்றுமே கொண்டாட்டம், என்றுமே ஆனந்தம். அவர் அதை மறுக்கிறார். துன்பம் இருக்குன்னு சொல்றார். ஏனென்றால் ஒரு உண்மையை நீங்கள் ஒத்துக்கொண்டால் தான் நீங்கள் அதிலிருந்து வெளியே வர முடியும். உங்களுக்கு துன்பம் இல்லை என்று நீங்களே எண்ணிக்கொண்டால் நீங்கள் எதிலிருந்து வெளியே வருவது? எனவே என்ன சொல்றேன்னா, வாழ்க்கையில துன்பம் இருக்கு, இந்த துன்பத்திற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இரண்டாவது கேள்வியா முன்வைக்கிறார். நீங்க அதற்கான விடையை கண்டுபிடிக்கணும்னு சொல்றார். மூன்றாவது, அதற்கான முடிவு என்ன அப்படின்னு, அந்த முடிவுக்கான வழி என்ன? இந்த நான்கு விஷயங்களை அவர் முதன் முதலாக இன்றைக்கு சாரநாத் என்று அழைக்கப்படக்கூடிய இடத்தில் ஒரு மான் பூங்காவில் அவருடைய முதல் உபதேசத்தின் போது இந்த செய்தியை வழங்கினார். அப்போ அவருடைய முதல் உபதேசத்தின் போது அவருடைய பழைய நண்பர்கள் ஒரு ஐந்து பேர் இருந்தாங்க. அவர் தான் அவருடைய முதல் சீடர்கள். அந்த ஐந்து சீடர்களுக்கு இந்த நான்கு உபதேசங்களை அவர் வழங்கினார். அதுதான் அவருடைய முதல் உபதேசம். அதற்கு அடுத்தபடியாக வந்த நம்முடைய மகாவீரர், வர்த்தமானர் என்று அழைக்கப்படக்கூடிய மகாவீரர், அவருடைய கொள்கை என்னன்னா, அவர் அஞ்சு விஷயங்களை சொல்றார். புத்தர் நாலு சொன்னாரு, இவர் அஞ்சு சொல்றார். இவர் என்ன அஞ்சு என்ன சொல்றார் அப்படின்னா, முதல் விஷயமா அகிம்சை அப்படிங்கிறத ஒன்று சொல்றார். இரண்டாவது விஷயமாக வாய்மை, சத்தியத்தை சொல்றார். மூன்றாவது விஷயமா திருடாமை அப்படின்னு சொல்றார். நான்காவது விஷயமா பிரம்மச்சரியம் அப்படிங்கிறத சொல்றார். ஐந்தாவது விஷயமாக பற்றை துறப்பது அப்படின்னு. அவர் நாலு சொன்னாரு, இவர் அஞ்சு சொல்றார். அதற்கு பின்னால வந்த ஞானிகள் எல்லாம் இதை அடிப்படையா வச்சுதான் அவர்களுடைய போதனைகளை எல்லாம் வழங்கினார். புத்தருடைய போதனைகளையும் மகாவீரன் போதனை நிறைய ஞானிகளுடைய பேச்சுக்கள்ல நீங்க கேட்க முடியும். இப்போ கடைசி அந்த பரம்பரையில, அந்த ஞானிகளோட பரம்பரையில கடைசியா வந்த ஒரு ஞானி தான் வள்ளலார். அவரு புத்தர் சொன்ன நாளையும் மகாவீரர் சொன்ன அஞ்சையும் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, புத்தர் சொன்ன நான்கு வழிகளை நீங்கள் அடைந்தால் நீங்கள் ஞானம் அடைய முடியும் அல்லது மோட்சம் அடைய முடியும். மகாவீரர் சொன்ன ஐந்து வழிகளை நீங்கள் பின்பற்றினால் ஞானம் அடைய முடியும், மோட்சம் அடைய முடியும். ஆனால் வள்ளலார் ஒரே வழியில் நீங்கள் ஞானமடைய மோட்சமடைய முடியும் என்கிறார். அந்த வழிதான் ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யமே மோட்ச கதவினுடைய சாவி என்கிறார். இப்ப மற்றவர்கள் சொன்னதுக்கும் இவர்கள் சொன்னதுக்கும் என்ன வேறுபாடு? மற்றவர் புத்தரும் கருணை போதிக்கிறார், மகாவீரரும் கொல்லாமையை அகிம்சையை வலியுறுத்துகிறார். ஆனால் இவர் மட்டும் அதிலிருந்து கொஞ்சம் வேறுபடுறார். இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஜீவகாருண்யம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். பொதுவாக நமக்கு ஜீவகாருண்யம்னு என்ன நாம அர்த்தம் பண்ணிக்குவோம் அப்படின்னா, யாருக்கும் துன்பம் தரக்கூடாது, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும், எந்த உயிர் துன்பப்பட்டாலும் நாம் அதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் அப்படிங்கிற இந்த பொதுவான ஒரு கான்செப்டை வச்சிருக்கோம். ஆனால் அவர் அதில் இன்னும் ஆழமாக போறார். வெறும் காருண்யம்னு சொல்லாம ஜீவ காருண்யம்னு சொல்றார். அவன் சொல்ல சொல்ல வரக்கூடிய அந்த வார்த்தையினுடைய பொருள் என்ன அப்படின்னு ஆழமா போய் பார்த்தீங்கன்னா, பொதுவாக உயிர்கள் மூன்று விதங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையை வாழும். ஒன்று, ஆசையினாலே வாழ்வது. இந்த ஆசையில வாழும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, தன் முன்னால இருக்கக்கூடியதை ஒரு பொருளா, ஒரு ஜடமா, ஒரு உடலா தான் பார்க்கும். ஒரு விலங்கு, ஒரு புலி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த புலி தன் முன்னால் இருக்கிற ஒரு மானை ஒரு ஜடமா அல்லது தன்னுடைய இரையா தான் பார்க்கும். அதுக்கு மேல அதை பத்தின எந்த விதமான எண்ணமும் அதுக்கு கிடையாது, கருத்துக்களும் கிடையாது புலியை பொறுத்த வரைக்கும். மனிதர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னை போலவே பிறரும், அதாவது நான் எப்படி துன்ப எனக்கு ஒரு காயம் ஏற்பட்டால் எனக்கு வலிக்குமோ அதே போல என் முன்னால் ஏற்பட்டிருக்கும் ஒரு உயிருக்கும் காயம் ஏற்பட்டால் வலிக்கும். இது மனிதர்கள் தங்களுடைய அறிவாலே உணர்ந்து கொண்டது, பகுத்து ஆராய்ந்து அதை உணர்ந்து மனிதர்கள் புரிந்து கொண்ட விஷயம். இந்த விஷயம் எதற்கு பயன்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அகிம்சைக்கு, கொல்லாமைக்கு பயன்படுது. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னுடைய உயிர் எப்படி வலிக்குமோ அதே போல ஒரு உயிரை துன்புறுத்தும் போது அந்த உயிருக்கும் வலிக்கும் என்ற அந்த புரிதலை இது வெளிப்படுத்துகிறது. இதை நாம் என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்புன்னு சொல்றோம். முதலில் உங்கள் முன்னால் இருப்பதை ஒரு உடலாக பார்த்தால் அது ஆசையினாலே விளைவது. எப்பவுமே பாருங்க, நீ உங்களுக்கு முன்னால் இருக்கிறது ஒரு உடலா தெரிஞ்சா, அல்லது நீங்கள் ஒரு ஒரு உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய ஒன்றை உடலாக பார்த்தாலோ அல்லது உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு பொருள் உடலாக தெரிந்தாலோ உங்கள் பார்வை ஆசையின் அடிப்படையை கொண்டது. இதை நீங்க புரிஞ்சு, யாரோ ஒருவர் மீது அன்பு தோன்றுகிறது, இரக்கம் தோன்றுகிறது, கருணை தோன்றுகிறது அப்படின்னு சொன்னா இது உங்களுடைய அறிவாலே அன்பாலே விளைவது. நீங்க அவரை உடல் மட்டும், அவங்க நமக்கு முன்னால் இருக்கிறது வெறும் உடல் அல்ல, அது ஒரு உணர்வும் சேர்ந்தது. வலி மகிழ்ச்சி என்ற இரண்டு தன்மையும் கொண்ட ஒன்று ஒரு உயிர் என்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இப்போ இது ரெண்டுலையும் என்ன பார்த்தீங்கன்னா இரண்டுலையும் இரட்டைத்தன்மை உண்டு. ஆசையில நீங்கள் இருக்கிறீர்கள், உங்கள் உடல் இருக்கிறது, உங்கள் முன்னால் இருக்கும் ஒரு இன்னொரு உடல் இருக்கிறது. இந்த இரண்டு உடல், உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய உடலை அல்லது பொருளை பயன்படுத்தி நீங்கள் இன்பம் அடைவது. உங்களுக்கு முன்னால் ஒரு உணவு இருந்தால் அந்த உணவை உண்டு நீங்கள் இன்பம் அடைவது. உங்களுக்கு முன்னால் இன்னொரு உடல் இருந்தால் அந்த உடலை பயன்படுத்தி நீங்கள் இன்பம் அடைவது. இதில் இரட்டைத்தன்மை இருக்கு. அதே போல உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இன்னொரு உயிரின் மீது அன்பு செலுத்தி நீங்கள் மகிழ்ச்சி அடைவது. இது அறிவாலே மனதாலே விளையக்கூடிய நிகழ்வு. இதற்கு அடுத்த நிலைன்னு ஒன்று இருக்கு. பொதுவாக நம்ம இந்த இரண்டு நிலையுமே நமக்கு தெரியும். ஆனால் இதற்கு அடுத்த நிலை நமக்கு பரிச்சயம் இல்லாத நிலை. அதற்கு மூன்றாவதாக இருக்கக்கூடிய நிலையைத்தான் நாம் கருணை என்கிறோம். அதனால நல்லா ஆழமாக நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு அன்பு வரைக்கும் தெரியும், கருணையை பற்றி நமக்கு தெரியாது. இதை வேறு விஞ்ஞானபூர்வ வார்த்தைகளில் சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய செரட்டோனின் சுரந்ததுன்னா, ஆக்சிடோசின் சுரந்ததுன்னா உங்களுக்கு ஒரு பொருள் மீது ஆசை தோன்றும். ஆக்சிடோசினை அவங்க லவ் ஹார்மோன் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் உங்களுக்கு இன்னொருத்தர் மேலே காதல் வந்ததுன்னா அது ஒரு ஹார்மோன் தான் காரணம். அந்த ஹார்மோன் ஆக்சிடோசின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக உங்களுக்கு இன்னொருவர் மீது அன்பு தோன்றினால் அது டோபமைன் அப்படின்னு சொல்றாங்க. அது உங்களுடைய பிட்யூட்டரி சம்பந்தப்பட்ட ஹார்மோனிலிருந்து சுரக்கிறது. உங்களை நெற்றி பொட்டு உங்களுக்கு இயங்கத் தொடங்கினால் அங்கிருந்து அன்பு தோன்றுகிறது. ஆனால் இந்த இரண்டும் நமக்கு தெரியும். ஆனால் மூன்றாவதாக இருப்பது நமக்கு தெரியாது. இந்த அதாவது ஆசை எங்கிருந்து தோன்றுகிறதுன்னு நமக்கு தெரியும், அன்பு எங்கிருந்து தோன்றுகிறதுன்னு நமக்கு தெரியும். ஆசை பெரும்பாலும் நம்முடைய வயிற்றிலிருந்து தோன்றுகிறது. வயிற்று பகுதி தான் ஆசையினுடைய இருப்பிடம். அதனால தான் உங்களுக்கு ஏதாவது நீங்கள் விருப்பப்பட்டது கிடைச்சதுன்னா நீங்கள் உங்கள் வயிற்றை கவனித்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இனம் புரியாத ஒரு படபடப்பு உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் ஆசைப்பட்ட பொருளை நீங்கள் இழந்துட்டா முதல்ல அஃபெக்ட் ஆகிறது உங்கள் வயிறு தான். வயிறு உங்களுக்கு கலக்கிடும். வயிறு தான் ஆசையினுடைய உற்பத்தி ஸ்தானம். இதயம் அன்பினுடைய உற்பத்தி ஸ்தானம். அப்படியானால் கருணை எங்கிருந்து உற்பத்தி ஆகிறது அப்படி பார்த்தீங்கன்னா அது அதனுடைய உற்பத்தி ஸ்தானம் பீனியல். எனவே நீங்கள் ஆசை கொள்ள முடியும், அன்பு கொள்ள முடியும், அவ்வளவு சுலபமாக நீங்கள் கருணை கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த கருணையுடைய ஊற்று பிறப்பிடம் இன்னும் உங்களுக்கு திறக்கப்படவில்லை. ஆனால் நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா அன்பை கருணை என்று புரிந்து கொள்கிறோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அவ்வளவுதான். அப்படியானால் கருணை எங்கிருந்து தோன்றுகிறது, எப்போது தோன்றுகிறது என்றால் எப்போது உங்களுக்கு பீனியல் திறக்கிறதோ அப்போது கருணை தோன்றுகிறது. அப்படியானால் இந்த கருணையினுடைய நிகழ்வு தோன்றி அது அந்த கருணையானது தோன்றும் போது எப்படி இருக்கும்? நான் முன் சொன்ன ஆசையில் உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய பொருள் அல்லது உடல் வேறொன்றாக தோன்றும். இன்னொரு உடல் உங்களுக்கு அடு அதாவது அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த அன்புல நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்குது, இரண்டு சமமா இருக்கும். பாருங்க, ஆசையில நீங்க இருக்கீங்க, உங்க முன்னால ஒரு உடல் இருக்கு. அன்புல நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு ஈக்குவலா இன்னொரு உடல் இருக்கு, அல்லது இன்னொரு அறிவு இருக்கு, இன்னொரு மனம் இருக்கு, இன்னொரு ஜீவன் இருக்கு. கருணையில் உங்கள் முன்னால் இருப்பது இருக்கும், நீங்கள் இருக்க மாட்டீர்கள். ஆசையில் நீங்கள் இருப்பீர்கள், உங்கள் முன்னால் உடல் இருக்கும், அந்த உடல் உடலை நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்ய ஆளுமை செய்ய விரும்புவீர்கள். அன்பில் அந்த உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய உடலோடு மனமோடு நீங்கள் பொருந்தி போக முயற்சி செய்வீர்கள். மூன்றாவதாக இருக்கக்கூடிய கருணையில் உங்கள் முன்னால் இருப்பதோடு நீங்கள் கரைந்து மறைந்து போக. எனவே கருணை என்பது நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சுலபமான விஷயமெல்லாம் இல்லை. எனவேதான் கருணையை அடைந்தவர்களை அந்த இறுதி நிலை அடைந்தரா அடைந்தவராக கருதப்படுகிறார்கள். கருணைக்கு மேல் ஒரு இடம் இல்லை, கருணை தான். அதனாலதான் வள்ளலார் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார், காருண்யமே ஜீவ காருண்யமே மோட்ச வீட்டினுடைய சாவி. அப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த இரண்டு நிலைகளை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்கிறோம் அல்லது அதை பயன்படுத்துகிறோம். அந்த மூன்றாவதாக நமக்கு அறியாத அந்த தன்மையை நாம் அறிந்ததாக காட்டிக்கொள்கிறோம். நிறைய பேர் மற்றவர்களுக்கு உதவி செய்யறது என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, கருணையின் அடிப்படையில் நான் உதவி செய்யறேன்னு நினைச்சிருப்பாங்க. அவங்க அவங்கள கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவேன்னா, கருணைனா என்னன்னு கேளுங்க. கருணைன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மற்றவர்களோடு கஷ்டப்படும் போது இறங்குவது, அவருக்கு உதவி செய்வது, அவருக்கு உணவளிப்பது, அவருடைய பசிப்பிணியை போக்குவது, இதெல்லாம் கருணைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது மட்டும்தான் கருணை. அவருக்கு எதிராக ஏதாவது செய்தால் அது கருணையா அப்படின்னு கேளுங்க, அது கருணை அல்ல, அது கொடுமை அப்படிம்பாங்க. உதவி செய்வது மட்டும்தான் கருணை என்பார்கள். ஆனால் உண்மையான கருணை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையான கருணை கொலையும் செய்யும். ஏனென்றால் கருணை கொலைன்னே ஒரு கொலை இருக்கு.
ஆசைக்கு ஒரு கிடையாது, அன்புக்கு ஒரு கொலை கிடையாது, ஆனால் கருணைக்கு ஒரு கொலை. ஏன் இந்த அந்த அந்த கொலை கருணை கொலை என்று பெயர் வைத்தார்கள் என்றால், அந்த கொலை நோக்கம் என்னவென்றால், தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய, அதாவது கருணையில் இரண்டு வகை, ஒன்று ஒன்று தனக்கு முன்னால் துன்பப்படக்கூடிய உயிருக்கு உதவி செய்து அதனை அந்த துன்பத்திலிருந்து மீட்பது. இப்போ தீராத நோய், இந்த கேன்சர் மாதிரியான நோய்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இறுதிக்கட்டத்தை அடையும் போது அந்த உயிரும் அந்த உடலும் வலியில துடிக்கும். அவர்களுக்கு மருத்துவத்தாலே அவர்களை மீட்டெடுக்க முடியாது. அப்படிங்கிற போது அந்த உடலிலிருந்து அந்த உயிரை விடுவிப்பது தான் அந்த உயிருக்கு நாம செய்கிற உதவியா இருக்க முடியும். அந்த உதவியை கூட கருணை செய்யும். ஆனால் ஆசையும் அன்பும் அதை செய்யாது. ஆசை என்ன பண்ணுன்னா, ஏதாவது வேற ஏதாவது டாக்டர்கிட்ட கொண்டு போய் இதை காப்பாற்ற முடியுமான்னு முயற்சி பண்ணும். அன்பு என்ன பண்ணுன்னா, அதுக்கு பணிவிடை செய்து அது இன்னும் கொஞ்ச நாளைக்கு அதுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கும். ஆனால் கருணை என்ன நினைக்கும் என்றால், அந்த உயிரை அந்த உடலிலிருந்து விடுவித்து விட வேண்டும். எனவே கருணை என்பது சில நேரங்களில் உயிரை கொடுக்கும், சில நேரங்களில் உயிரை எடுக்கவும் செய்யும் தேவைப்பட்டால். அப்போ புத்தர் சொன்ன அந்த நான்கு வழி, மகாவீரர் சொன்ன ஐந்து வழி, இந்த இரண்டு வழிகளையும் ஒன்றிணைத்து வள்ளலார் ஒரே வழியாக ஜீவகாருண்யம் என்ற வார்த்தைக்குள் அவர் அதை கொண்டு வருகிறார். அதை கொண்டு வந்து இந்த ஒரு வழியின் மூலமாகவே மோட்சம் மோட்சம் அடைய முடியும். இன்னும் சொல்ல போனா புத்தர் நான்கு பாதைகளை வைத்திருக்கிறார். அதில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி நீங்கள் மோட்சம் அடைய முடியும். மகாவீரர் ஐந்து வார்த்தைகளை வைத்திருக்கிறார், ஐந்து பாதைகளை வைத்திருக்கிறார். அதில் ஏதாவது ஒன்றை பின்பற்றி நீங்கள், அல்லது ஐந்தையுமே பின்பற்றி நீங்கள் மோட்சம் அடைய முடியும். ஆனால் வள்ளலார் என்ன சொல்கிறார் என்றால், ஜீவகாருண்யத்தை தவிர வேறு நீங்கள் எந்த பாதையும் பயன்படுத்தி மோட்சம் அடையக்கூடாது என்கிறார். சார் என்ன சொல்றாருன்னா, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, மோட்சம் அடைஞ்சுக்கோ, உனக்கான போதனைகளை வழங்குற, எந்த பாதையில் வேண்டுமானாலும் போய் நீ அடைந்து கொள். மகாவீரர் அந்த அந்த ஐந்து நிபந்தனைகளை விதிக்கிறார், இதற்குள் நீ அடைந்து கொள் அப்படிங்கிறார். ஆனால் இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த வழியை தவிர நீங்க வேற வழியில் அடைய முடியுமா முடியாதான்னு கேட்டால் அதற்கு அவர் மறு அவருக்கு மறுப்பு சொல்லலை, அடைய முடியாதுன்னு சொல்லலை, அடைய முடியும்னு சொல்றார். ஆனால் அடையக்கூடாதுன்னு சொல்றார். நீங்கள் மோட்சம் அடைவதாக இருந்தால் ஜீவகாருண்யத்தின் வழியை மட்டுமே அடைய வேண்டியும் சொல்றார். அப்போ அந்த அளவுக்கு அந்த அவர் அந்த ஜீவகாருண்யத்திற்கு மதிப்பளிக்கிறார். இதற்கு காரணம் என்னவெல்லாம், நாம் நினைப்பது போல கருணை என்பது அவ்வளவு சுலபமாக வரக்கூடியது அல்ல. காரணம் என்னவென்றால், ஆசை ஒற்றைத்தன்மை கொண்டது, தன்னுடைய சுகத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டது. தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய உடலை பற்றிய மனதை பற்றிய எந்த கவலையும் அதற்கு இல்லை. சுயநலம் மிக்கது ஆசை. அன்பு என்ன செய்யும் என்றால், நீயும் மகிழ்ச்சியாக இரு, நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து நானும் மகிழ்ச்சியாக இருந்து கொள்கிறேன் என்று சொல்வது. அதுவும் இரட்டைத்தன்மை கொண்டது. அதுவும் ஒரு வகையில் லாபம் தான். அது என்ன செய்கிறது என்றால், ஆசை பறித்து மகிழ்கிறது, அன்பு கொடுத்து அதன் பின்னால் அதிலிருந்து ஏதோ ஒன்றை பெற்று மகிழ்கிறது. ஆசை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பசு இருந்ததுன்னா அதை கொன்று சாப்பிட்டுடும். அன்பு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த மாட்டுக்கு புல் வைக்கும், தண்ணி வைக்கும், புண்ணாக்கு வைக்கும், அதுலேருந்து பாறை மட்டும் கலந்துக்கும். அப்போ இரண்டுமே சுயநலமானவை தான். ஆனால் கருணை என்பது என்னவென்றால், ஒரு புல்லாக மாறி தன்னை மாட்டிடம் ஒப்படைப்பது. இதன் மூலம் அந்த புல்லுக்கு எந்த பலனும் இல்லை. எந்த பலனையும் அடையாமல் தன்னை ஒப்புவிப்பது, சரணடைய செய்வது. எந்த இந்த முன் இரண்டு நிலைகளிலும் நமக்கு ஏதாவது ஒரு லாபம் இருக்கும். இன்றைக்கு அன்பு என்று சொல்லக்கூடிய அந்த செயலின் மூலமாகவும் ஏதாவது லாபம் அடைய முடியுமா என்று மனித மனம் யோசித்து கொண்டிருக்கிறது. நிறைய பேரை கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, என் மீது அன்பு காட்டி என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லுவாங்க. அன்பும் ஏமாற்றக்கூடியது. ஆனால் கருணை ஒருபோதும் ஏமாற்றுவதில்லை. காரணம் என்னவென்றால், கருணை எப்போது தன்னை ஒப்படைக்கிறதோ அப்போது தன்னை இழந்து விடுகிறது. எனவே அங்கே ஏமாற்றுவதற்கு யாரும் இல்லை. எனவே யார் கருணையை அடைகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் ஏமாறுவதில்லை. ஆசையை அடைபவர்கள் ஏமாறுகிறார்கள், அன்பை அடைபவர்களும் ஏமாறுகிறார்கள். கருணையை அடைந்தவர்கள் கருணையை கொடுத்தவரும் அடைவரும் ஒருபோதும் ஏமாறுவதில்லை, வருத்தப்படுங்கள். இதுதான் அதனுடைய சிறப்பு. எனவே அதனால தான் அவர் அதை வலியுறுத்துகிறார். இந்த பாதையின் மூலமாகத்தான் நீங்கள் மோட்சத்தை அடைய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். எனவே நாம் நினைப்பது போல சாப்பாடு போட்ட போடுறதோ, துணி எடுத்து கொடுக்கறதோ, உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறதோ, பள்ளிக்கூட ஃபீஸ் கட்டுறதோ, இதெல்லாம் கருணை அல்ல, இதெல்லாம் அன்பு. இதிலும் உங்களுக்கு ஏதோ ஒரு சுயநலம் இருக்கிறது. யாரோ ஒருவர் பசியில் வாடுகிறார், நீங்கள் உணவளிக்கிறீர்கள். அவர் பசிப்பினி போக்கினோன்னு நீங்கள் மகிழ்கிறீர்கள். நீங்கள் மகிழ்கிறீர்கள் என்றால் என்ன நினைக்கிறீர்கள் என்றால், நீங்கள் உங்களை பற்றிய பெருமை கொள்கிறீர்கள். யாரோ ஒருவனுக்கு நான் உணவளித்து விட்டேன், அவனுடைய பசிப்பினியை போக்கிவிட்டேன் என்று நீங்கள் பெருமை கொள்கிறீர்கள். இது அகங்காரத்தினுடைய இன்னொரு வடிவம். ஆனால் கருணை அந்த உதவியை செய்துவிட்டு அந்த உதவியை செய்து அந்த கணமே மறந்து விடுகிறது. அது தன்னுடைய நினைவில் அதை வைத்திருப்பதில்லை. ஆனால் நாம பாருங்க, நான் ஒரு அன்பு வயப்பட்டு என்னெல்லாம் உதவி செஞ்சீங்கன்னா அந்த லிஸ்ட் பூரா வச்சிருப்பாங்க. எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் இப்படி தொடங்கி இதுவரையிலும் நான் இவற்றையெல்லாம் செய்தேன் என்று கணக்கு வைத்திருக்கும் அன்பு. ஆனால் கருணையிடம் சென்று கேளுங்கள், இதுவரையிலும் நீங்கள் யாருக்கு என்ன செய்தீர்கள் என்று. அது நிறைய செய்திருக்கும், ஆனால் அது சொல்லும் மறந்து விட்டேன். இதுதான் கருணை. எனவே அன்பு நினைவு வைத்துக் கொண்டிருக்கும், நினைவு வைத்துக் கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கும். நிறைய பேருடைய பிரச்சனை அதுதான். உன் மேல அன்பு வச்சு நான் என்னெல்லாம் உனக்கு பண்ணேன், நீ எனக்கு என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கும் அன்பு.
ஆனால் கருணை அப்படி ஒருபோதும் உங்களை திருப்பி கேள்வி கேட்பதில்லை. எனவே நாம் உணவு வழங்குவதோ, அடுத்த உயிர் துன்பப்பட்டால் மருத்துவம் அளிப்பதோ, ஆடை அளி ஆடை வழங்குவதோ, அவர்களுக்கு உதவி செய்வதோ கருணையினாலே அல்ல, அன்பினாலே, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பினாலே நாம் அதை செய்கிறோம். குறைந்தபட்சம் இந்த உலகம் நம்மை பாராட்ட வேண்டும் என்பதாக கூட இருக்கலாம். ஆனால் கருணை எப்போதும் இருளுக்குள், நிழலில்தான், மறைவில் தான் அதனுடைய வேலையை செய்யும். அது உதவி செய்வதே வெளி உலகத்திற்கே தெரியாது. ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? ஒரு உதவி செய்யும் போது அதை விளம்பரப்படுத்திவிட்டு தான் உதவியே செய்கிறோம். இது எப்படி கருணையாகும்? அன்பா? இது அன்பு தான். ஆக நான் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கருணை என்பது நீங்கள் அடைந்த பின் வழங்குவது. நீங்கள் உங்களுடைய உயிர்த்தன்மையை அடைந்து, உங்களுடைய நீங்கள் உங்கள் மூலத்தை அடைந்து அதன் பின்னால் நிகழ்வதுதான் கருணை. ஆனால் நீங்கள் ஏதோ ஒன்றை செய்வதனாலே அல்லது யார் செய்து கொண்டிருக்கிறாரோ அவர் இருக்கும் வரைக்கும் கருணை தோன்றாது. விளக்கு வெளிச்சம் இருக்கும் வரைக்கும் இருள் தோன்றாது. எனவே நான் இப்போது உதவி செய்து கொண்டிருக்கிறேன், நான் இவர்களையெல்லாம் உதவி செய்வதற்காகவே இந்த பூமிக்கு புறப்படுத்து வந்தேன் என்று நீங்கள் கருதி கொண்டிருக்கும் வரைக்கும் கருணை தோன்றாது. கருணை என்பது செயல் செய்பவன் இல்லாமல் போகும்போது ஏற்படும் ஒரு நிலை. அங்கே செயல் செயல் செய்பவன் யாரும் இல்லை, தான் என்ற எண்ணம் இல்லை, நான் என்ற அகங்காரம் இல்லை, வெறும் செயல் மட்டுமே இருக்கும் நிலை. அதுதான் கருணை. எனவே நாம் எதையோ செஞ்சுட்டு நான் கருணை மிக்கவன், நான் அன்பு மிக்கவன் என்றெல்லாம் நாமே சொல்லிட்டு இருக்கோம். அதனுடைய உண்மையான பொருள் என்ன என்பதை வள்ளலார் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும். அப்போ புத்தர் நான்கு வழிகளை காட்டினார், மகாவீரர் ஐந்து வழிகளை காட்டினார், ஐந்து பாதையை காட்டினார், ஐந்து கொள்கைகளை சொன்னார். வள்ளலார் ஒரே கொள்கையை சொல்கிறார். மிக சுலபமான கொள்கை அவருடைய. உங்கள் இதோட ஒப்பிடும்போது வள்ளலாரினுடைய அந்த பாதை மிக சுலபமானது, மிக சுலபமானது. ஆனால் பயணம் செய்ய மிக கடினமானது. காரணம் என்னவென்றால், நமக்கு இந்த பாதையில் பயணம் செய்ய யாராவது ஒருவர் வேண்டும். ஒரு பாதை என்றிருந்தால், ஒரு பயணம் என்றிருந்தால், பாதையும் பயணம் செய்பவனும் இருக்கும்போது நிகழ்வதுதான் பயணம். ஆனால் கருணையை பொறுத்த வரைக்கும் அந்த பயணம் எப்படி என்றால், பாதை இருக்கும், இலக்கு இருக்கும், பயணி இருக்க மாட்டான்.
பயணி இல்லாத பாதை தான் கருணை. ஆனால் அது அவ்வளவு சுலபம் அல்ல. நீங்கள் பயணம் செய்ய முடியும், ஒரு பயணியாக பயணம் செய்ய முடியும். ஆனால் பயணி இல்லாத பயணம் எப்போது நிகழ்கிறதோ அதன் பெயர்தான் அது, அந்த நிலைதான் கருணை என்றாகிறது. அந்த பயணம் செய்வரும் மறைந்து போவது, வெறும் பயணம் மட்டுமே நிகழ்வது, செயல் மட்டுமே நிகழ்வது. இது எப்படின்னா, ஒரு பாதையில ஒரு வாகனம் போகுது, டிரைவர் இல்லாம போற மாதிரி, அதுதான் கருணை. எனவே நான் செய்கிறேன், நான் உதவி செய்தேன் என்ற எண்ணம் எப்போதெல்லாம் உங்களுக்கு வந்து விட்டாரோ அப்போது அங்கே பயணி தோன்றிவிட்டார். இப்போது பயணம் அவ்வளவு சுகம் சுகமானதாக இருக்காது, அல்லது அது உண்மையான பயணமாக இருக்காது. எனவே இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆசையில் ஆசைப்படுபவன் இருக்கிறான், அன்பில் அன்பு செய்பவன் இருக்கிறான், கருணையில் கருணை செய்பவன் இருக்க மாட்டான். எப்போது செய்பவன் இல்லையோ அந்த செய்பவன் இல்லாத எல்லா செயலும் கருணையே. கருணைக்கு சுருக்கமாக ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, செயல் யார் செய்கிறாரோ அந்த செயல் செய்யும் அந்த அகங்காரமானது அல்லது அந்த மனிதர் இல்லாமல் அந்த செயல் மட்டும் நடந்தால் அந்த நிகழ்வின் பெயர் கருணை. அதாவது அந்த செயல்படும் மனிதர் அப்போது எப்படி இருப்பார் என்றால் அவர் ஒரு கருவியாக இருப்பார். தன்னை யார் தன்னை ஒரு கருவி என்று கருதி கொள்கிறானோ அந்த கருவி தன்னை அந்த செயல் செய்வதாக எண்ணிக்கொள்ளாமல் தான் தனக்கும் அந்த செயலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அதை செய்வது மட்டுமே என்னுடைய வேலை என்று எப்போது புரிந்து அந்த செயல் செய்யப்படுகிறதோ அந்த செயலினுடைய விளைவு அல்லது அந்த செயலினுடைய பெயர் செயல் அல்ல, கருணை. அப்போ நாம் ஆசைப்பட்டு செய்யும் செயல் நமக்கு ஒரு விளைவை கொண்டு வருகிறது. நாம் அன்பினாலே செய்யும் செயல் அதுவும் ஒரு விளைவை கொண்டு வருகிறது. ஆனால் கருணையினாலே செய்யும் செயல் விளைவை கொண்டு வரும், ஆனால் அது நம்மை சாராது. ஆசைப்படுவனுக்கு ஆசைப்பட்டவனுக்கு சென்று சேரும், அன்பு செய்தவனுக்கு அன்பு சென்று சென்று செய்தவனை சென்று சேரும். கருணை செய்தவனை கருணை செயல் செய்தவர்களை இந்த விளைவு அவர்களை சென்று சேராது. அந்த மூலம் எதுவோ அதை சென்று சேரும். எப்படி ஒரு வாளானது, ஒரு அம்பானது, ஒரு அம்பு ஒருவரை சென்று தாக்குகிறது. இந்த அம்பு சென்று தாக்கி அந்த மனிதருக்கு காயம் ஏற்படுகிறது. ஆனால் யாரும் அம்பின் மீது கோபம் கொள்வதில்லை, அதை எய்தவன் மீதுதான் கோபம் கொள்கிறார். கருணை என்பது அதை போன்றது. அந்த செயலை நீங்கள் செய்திருக்கலாம், ஆனால் அந்த கருணை அதனுடைய விளைவு எங்கு சென்று சேரும் என்றால் இந்த செயலுக்கு யார் அல்லது எது மூலமாக இருந்ததோ அதை சேரும். இந்த தைத்த அம்பை போன்ற நம்மை சாராது. நாம் வெறும் அம்பு. இங்கே இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் அம்புகள் தான்.
அந்த அம்புக்கூடையில் இருக்கக்கூடிய அம்புகள் தான் நாம். நாம் சென்று ஒரு இடத்தை, ஒரு இலக்கை தைக்கிறோம், ஒரு இலக்கை தாக்குகிறோம், நாமே பெருமை கொள்கிறோம், இந்த இலக்கை நான் வெற்றிகரமாக தாக்கிவிட்டேன் என்று. ஆனால் ஒரு விஷயத்தை மறந்து விடுகிறோம், நம்மை இந்த இடத்தை சென்று தாக்க எய்தவன் யார், யாருக்கு இந்த எய்தவன் யார் என்றும் தான் ஒரு அம்பு என்றும் யார் புரிந்து கொள்கிறாரோ அவரைத்தான் நாம் கருணை மிக்க மனிதர் என்று சொல்கிறோம். செய்பவர்கள் அல்ல. யார் வேண்டுமானாலும் பணம் இருந்தால் யார் வேணா என்ன வேணா பண்ணலாம். பணம் இருப்பவர்கள், செயல் செய்பவர்கள் எல்லாம் கருணை மிக்கவர்கள் அல்ல. தனக்கு இந்த பணத்தை எது கொடுத்தது, தனக்கு இந்த செயலை, இந்த உதவியை செய்யக்கூடிய ஆரோக்கியத்தையும் சக்தியையும் எது வழங்கியது என்று புரிந்து கொண்டு, அது செய்கிறது என்று புரிந்து கொண்டு எவன் செய்கிறானோ அவனே கருணையாளன். நான் செய்கிறேன் என்று எண்ணும் யாரும் கருணையை கோர முடியாது. கருணைக்கு உரியவராக தன்னை சொல்லிக்கொள்ள முடியாது. அது தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதாகும். எனவே கருணையினுடைய விளக்கம் இதுதான். செயல் செய்யப்படும் போது செயல் மட்டுமே இருந்து செய்பவன் மறைந்து போனால் அந்த செயலினுடைய பெயர்தான் கருணை. எனவே எந்த இடத்தில் கருணை இருக்கிறதோ அந்த இடத்தில் செயல் மட்டுமே இருக்கும், செய்பவன் இருக்க மாட்டான். இதுதான் கருணையினுடைய ரகசியம். இதைத்தான் வள்ளலாரும் வலியுறுத்துகிறார். அந்த நிலைக்கு அடைந்தால் தான் நீங்க மோட்சம் அடைய முடியும்னு சொல்றார். வேற எந்த வழியிலும் நீங்க அடைய முடியாது, அது ரொம்ப சுலபமான வழின்னு சொல்றார். அந்த செய்பவன் இல்லாமல் போய் அந்த செயலை செய்யுங்கள், அப்போது நீங்கள் மோட்சம் அடைவீர்கள். எனவே இதுதான் அந்த ஜீவகாருண்யத்தினுடைய ஆழமான ரகசியம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.